2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காரு ஸ்ரீரங்கம் ஜோதிடன் கார்த்திகேயன் அவர்கள் தான். இவரை பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து 1300 episodes without any break வந்து இந்த ராசி பலன்கள் அவர் எழுதியிருக்காரு. எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு ஃப்ளோ கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். இது உண்மையாகவே கிண்ண சாதனைகளில் கூட இது இடம்பெற வேண்டிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது இல்லை. இவர் ஆக்சுவலி வந்து ஒரு ஜோதிட பரம்பரையிலேருந்து வந்தவரா இல்லை ஜோதிட விஷயம் நிறைய தெரிஞ்சவரா அப்படின்னு கேட்டால் அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு பிலாங்கிங்ஸ்லேருந்து அவர் வரல. ஆனால் ஏதோ ஒரு உந்துதல்ல அவர் இதை எடுத்து இந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு 1300 episodes without any break பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு எம்என்சியில் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லை எனக்கு இந்த ஃபீல்டு இல்லை போல இருக்கு, நமக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பேஷன் இருக்கும்ல, அதை நோக்கி அவர் இதை பயணிச்சு தொடர்ந்து இது வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர்கிட்டயே அவரை பத்தின சில விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்,
நமஸ்காரம்மா. நல்லா இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். கடகம் ரொம்ப என்னமோ கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து சொல்றது. கீழே கமெண்ட்ஸ்லாம் கூட கடகத்துல ஏன்டா நம்ம பிறந்தோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியால வந்து கடகம் இப்போ வந்து சுத்தி.
இது ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா இல்ல, ஃபீலிங்ஸ் ஆஃப் கரூர்னு சொல்லுங்க, வேணா ஒத்துக்கிறேன். இல்ல, இதெல்லாம் நான் கொஞ்சம் பேசுறதுனாலதான் நம்மளை கூப்பிட்டு கேட்கறாங்க எல்லாரும் இது என்னன்னு.
ஓகே சார், நான் பார்த்தேன். ஓகே சார். ஸோ இப்போ கடகம் ஆக்சுவலி எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
ஆக்சுவலா ரிஷபத்துக்கு எப்படி உதயநிதியை வச்சு சொல்றாங்களோ, கடகத்துக்கு நடிகர், சினிமா நடிகரை வச்சு பலன் சொல்லிட்டு இருக்காங்க.
விஜய் அவர்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இது கடகத்துக்கு அதான் சொன்னேன்ல, குரு வந்துட்டு வந்துட்டு போறாரு. இந்த ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கெல்லாம் பெரிய சோதனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்துருச்சு பாருங்க அந்த சோதனை.
ம் ம்
இப்ப இந்த சோதனை வரலன்னா இவருடைய வேகம் குறையுமா?
கண்டிப்பா.
அப்ப ஏதோ சகுனம் சரியில்லைங்கிறத ஒரு அர்த்தமா எடுத்துக்கணும். கடகத்தை பொறுத்தவரையிலும் ஆப்ரேஷன் சக்சஸ், எண்ணிய எண்ணம் ஈடேறிடும்.
ம்
ஆனா அதற்கு ஒரு விலை கொடுக்குற மாதிரி இருக்கும், அதுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும்.
ஓகே.
Patient no more.
ம் Operation success sir.
Operation success டவுட்டே வேணாம்.
ஆனா பேஷண்ட்
அது கடகராசி தலைவராக நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, கடகராசியில சினிமா நடிகருக்கான பலனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கடகராசியில இருக்க மொத்த நேயர்களுக்கும் பலனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கிரகங்களோட ஸ்தானம், பாவ கிரகங்களோட ஸ்தானம் மாறி மாறி வருது. அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து ராகு, மாற்றி மாற்றி கத்தி போய் வாலு வந்துச்சுன்னு அந்த சோதனை இருந்துகிட்டே இருக்கும்.
ம் அப்போ
அஷ்டமஸ்தானம்ங்கிறது ஜோதிடத்துல துஸ்தானம் தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
அப்ப இவங்களுக்கு இந்த வேலை, இந்த உத்தியோகம், அப்புறம் இந்த பணம் அப்படின்ற விஷயங்கள்
டென்ஷன் தான், ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மன அழுத்தம் ஜாஸ்தி இருக்கும், டென்ஷன் படபடப்பு இருக்கும்.
வர 2026 பலன்கள்.
ஆமா, அதே மாதிரி விரயம் இருக்கும், நிறைய அலைச்சல் இருக்கும்.
ம்.
நம்ம இதுக்கு காரணமே இல்லையே, நம்மளை பதில் சொல்ல சொல்றாங்களே, என்னடா பண்றது, இந்த மனப்போராட்டம்லாம் பயங்கரமா இருக்கும்.
ம். ஸோ kadagam வந்து இப்போ நீங்க நிறைய விஷயங்கள் வந்து இங்க சொல்லும்போது இந்த வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கும் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும்னு தான் சொல்றீங்க சார்.
டெஃபினட்டா இருக்கும். மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஐயோ அந்த ஸ்ட்ரெஸ் எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும்.
எங்கிட்ட தான் இருக்கு வாங்கன்ற மாதிரி.
ஏன்னா அந்த குரு வந்து ஸ்விங் ஆகிட்டே இருக்கார் மிதுனத்துக்கும் கடகத்துக்கும். இது கொஞ்சம் நம்ம கவனிச்சு பார்க்கணும். இந்த ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதற்கான சோதனையை அந்த குரு வரும்போது கொடுத்துக்கிட்டே இருப்பார். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பணம் வரும், செலவும் ஆகும், மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இன்னொன்று, திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க கடகராசிக்கு இந்த வருஷம் டக்குன்னு கல்யாணத்தை குரு செகண்ட் ஹாஃப்ல பண்ணிடுவார். ஏன்னா அவர் உச்சமடைய போறார்.
ஓகே.
பொன்னன் ஏழை அந்தணன் இந்த சொக்கிரகம் வந்து உச்சமடையும் பொழுது இவர் தான் குடும்பக்காரகன், திருமணக்காரகன், புத்திரக்காரகன். அப்போ குழந்தை டக்குன்னு கிடச்சிடும். ஐவிஎஃப்காக 2-3 தடவை ட்ரை பண்ணி எங்களுக்கு ஃப்ளாப்ஸ் ஆகுது சார் அப்படின்னு சொன்ன மிதுனத்துக்கும் சக்ஸஸ் ஆகும், கடகத்துக்கும் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
இதுதான் அதில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
Super sir.
சார் இதை தான் சார் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு.
ஆமா சார், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது இது.
அதே மாதிரி குழந்தைகளோட ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். குழந்தைகள் மூலமாக நிறைய நல்ல செய்திகள் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கும். ஈவன் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் இப்படி மாறும் வயதுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
உடனே 30 வயசுல 25 வயசுல இருக்க கடகராசி எனக்கு ஏது குழந்தை அப்படின்னா அப்படி இல்லை, இவங்களே குழந்தை தான்.
ம்.
இப்போ இவங்க தாய் தகப்பனுக்கு அந்த சுப செய்தியை சொல்லுவாங்க. அப்பாவினுடைய மனக்கவலை கடகராசிக்கு அதிகமாகும்.
ம். ஓகே,
அப்பாவோட ஹெல்த்லையும் கொஞ்சம் பிரைமரி கன்சர்ன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும்.
பார்த்துக்கணும் சார். Fine sir. இப்போ இவங்களுக்கு ஏதாவது வழிபட வேண்டிய தெய்வங்கள்?
கடகராசிக்கு வந்து திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி.
ம். ம்.
அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு பின்னாடி இருக்க சந்திரன் ரோகிணி கார்த்திகையோட காட்சி தருவார்.
ம். ஓகே.
அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு ஜம்புலிங்கேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி வழிபாடு செய்யறது ரொம்ப பிரமாதமா இருக்கும். கொஞ்சம் மத்தியமமான நிலை தான். ரிஷபம் எப்படி இருக்கோ அதை போலவே கடகம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம்.
Okay sir.
Operation success, ஆனா பேஷண்ட்டு அது என்ன ஆனாருன்னு பார்ப்போம்.
<laughs> Fine sir. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட இந்த பார்வைகள், கருத்துக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.